சிம்மாசனம் தாயின் கருவறைதான். எதனோடும் ஒப்பிட்டு கூற முடியாத, எதற்கும் ஈடு இணை இல்லாத அம்மா பற்றி நடனத்தை என் பள்ளி மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் ஆட வருகின்றனர். இந்த நடனம் அனைத்து அம்மாக்களுக்கும் அர்ப்பணம். கண்டுகளிப்போம்.
தாயின் கருவறையில் இரண்டு குழந்தைகள் பேசிக் கொண்டனர். கேட்போமா? டேய், நான் நாளைக்கு வெளிய வந்து உலகத்தை பார்க்க போறேன்டா. நானும் தான்டா உன்னோட வந்து பார்க்க போறேன்டா. இப்பவே அம்மாவுக்கு வலி வந்துடுச்சுடா. இந்த பத்து மாசம் நமக்காக மட்டுமே யோசிச்சு யோசிச்சு எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எப்படி படுக்கணும், எப்படி படுக்க கூடாது, இப்படி பல விஷயங்களை நமக்காக தியாகம் பண்றாங்கடா அம்மா. ஆமா ஆமா, அது மட்டுமா, உலகத்திலேயே பெரிய வலினா அது பிரசவ வலி தானா. அதையும் தாங்கி நம்ம வெளியே வந்த பிறகு நம்மளை பார்க்கும்போது ஒரு சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. ஆமாண்டா, நீ சொல்றது கரெக்டு. நாம வெளியே வந்து நம்ம அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கணும்டா. கண்டிப்பா பாத்துக்கலாம்டா. ஹாய்டா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா? இல்லடா. ஏன்டா ஹோம்ஒர்க் பண்ணல? நம்ம டீச்சரை பத்தி தெரியாதா உனக்கு? நம்மள வச்சு செய்வாங்களா? ஏன்டா ஹோம்ஒர்க் பண்ணல?
அப்பா குடிச்சிட்டு வந்து எங்க அம்மா போட்டு அடிச்சுட்டாருடா. அதை தடுக்க போனேன்னா என்னையும் அடிச்சுட்டாருடா. அம்மா தான் பாவம் வலிக்குதுன்னு சொல்றாங்கடா.
கவலைப்படாதடா.
இல்லடா, நம்ம நம்ம அம்மா தான் காலையில நம்மளை எழுப்பி ஸ்கூலுக்கு வர்ற வரைக்கும் நம்மளை கிளப்பி நாங்க வேண்டிய சாப்பாடு எல்லாம் செய்து கொடுத்து நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்கடா. அங்க அடி வாங்கி அழும்போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குதுடா. இவ்வளோ கஷ்டத்தையும் எனக்கு பர்த்டே தெரியுமா?
பர்த்டே செலிப்ரேட் பண்ணியா இல்லையா? உங்க அப்பா வர அடிச்சிட்டாருன்னு சொன்னேன்.
செலிப்ரேட் பண்ணுனா. எங்க அம்மா மறக்காம எனக்கு கேக் வாங்கி ட்ரெஸ் வாங்கி என்னை சந்தோஷப்படுத்தினாங்கடா. பதிலுக்கு நானும் எங்க அம்மாவை டான்ஸ் ஆடி சந்தோஷப்படுத்தினேன்டா.
ஓஹோ, உங்க அம்மா வந்து உனக்கு கேக் வாங்கி கொடுத்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்திருக்காங்க. நீ வந்து உங்க அம்மாவை டான்ஸ் ஆடி சந்தோஷப்படுத்திருக்க. ஆமா, டான்ஸ் ஆடினேன்னு சொன்னீங்க, எந்த பாட்டு டான்ஸ் ஆடின?
இப்ப அருமாறா.
மூன்று, மகன் வீட்டில் அம்மா. என்னங்க, உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் உங்க தம்பி வீட்டுல விடுங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம தான் பாத்துக்கிறோம். உங்க தம்பிக்கு அவங்க அம்மா தானே. எங்க அம்மா என்ன பண்றாங்க? அவங்க நம்ம பிள்ளைகளை பாத்துக்கிறாங்க, அவங்களால முடிஞ்ச வேலையெல்லாம் செய்யறாங்க. அவங்க பாட்டுக்குன்னு அமைதியா தான் இருக்கிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? ஆமா, நான் எதை சொல்லி நீங்க கேட்டுக்கிறீங்க, இதை கேட்கறதுக்கு. என் வாழ்க்கையே ரெண்டு பசங்களுக்காக தான் வாழ்ந்தேன். இவங்க அப்பா இருந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன் தெரியுமா? கை உடைச்சி அதுல வர காசுல தான் இவங்களை படிக்க வச்சேன். இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். எத்தனை நாள் இவங்களுக்காக சாப்பிடாம இருந்திருக்க தெரியுமா? இப்ப ஒரு வேளை சாப்பாடு போட ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. கடவுளே, சீக்கிரமா என்ன உன்கிட்ட கூப்பிட்டுக்கோ. நான்கு, சில வருடங்கள் கடந்த பின். அம்மா, எனக்கு வெளிநாட்டுல நல்ல சம்பளத்துக்கு வேலை கிடைச்சிக்குதுமா. நானும் என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் போறோம்மா. நான் எங்க தான் இருக்கிறது? கவலைப்படாதம்மா, உன்னை முதியோர் இல்லத்துல சேர்த்துறேன். அது மிகப்பெரிய முதியோர் இல்லம். எல்லா வசதிகளும் இருக்குமா. உனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்குமா. உனக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புறேன். அப்புறம் என்ன, நீ சந்தோஷமா இருக்கலாம். மகனே, அங்க அன்பு, பாசம், அக்கறை இதெல்லாம் கிடைக்குமாப்பா? ஏன்மா நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. உங்களை பெத்து வளர்த்து உங்களுக்கு எது வேணுமோ அதை பார்த்து பார்த்து பண்ணி உங்களை படிக்க வச்சு கல்யாண காட்சி பண்ணி பார்த்து உங்க பிள்ளைங்களை எல்லாம் வளர்த்து விட்டது. நீங்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்குற பரிசு முதியோர் இல்லம். பரவாயில்லையே, இந்த முதியோர் இல்லாத சேர்த்து விடுறே, இந்த நாட்டு தெருவுல விடாம. அம்மா, நான் என்ன பண்ணேன்னே தெரியலம்மா. போலாமா? எனக்கு நாளைக்கு பிளைட்டு. ஒன்னா முதியோர் இல்லத்துல ஒண்ணு. கிளம்பு கிளம்பு. சரிப்பா. சிறிது நாட்கள் கழித்து முதியோர் இல்லத்திலிருந்து மகனுக்கு கால் பண்ணாங்க. மகன் கால் எடுக்கவே இல்லை. இரண்டு வருடம் கழித்து மகன் ஊருக்கு வருகிறான். ஏன் சார் உங்களுக்கு எத்தனை முறை கால் பண்ணோம், நீங்க ஏன் சார் காலை எடுக்கவே இல்லை? அவ்வளவு முக்கியமான வேலையா சார்? ஏன் சார், என்ன ஆச்சு? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி முதியோர் இல்லத்துல இருந்து உங்க அம்மா தவறிட்டாங்க சார். அதை சொல்லலாம் உங்களுக்கு கால் பண்ணோம். கடைசி காரியம் கூட நாங்களே செஞ்சு முடிச்சிட்டோம். ஐயோ அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. காசி காரி கூட செய்யாத பாவியாயிட்டேனேம்மா. என்ன மன்னிச்சிருங்கம்மா. அம்மா அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஒரு இதயம் என் அம்மா மட்டுமே. அம்மா சொன்ன மிக பெரிய பொய்களில் ஒன்று, கடைசி உருண்டையில் தான் அனைத்து சத்துக்களும் இருக்கின்றன. அன்பை பற்றி படிக்க போதெல்லாம் தவறாமல் வந்து போகின்றது அம்மாவின் முகம். வாழ்க்கையில் தியாகம் செய்பவர் அப்பா, வாழ்க்கையே நமக்காக தியாகம் செய்பவர் அம்மா. ஆயிரம் கோடி கொட்டி கொடுத்தாலும் அது அம்மாவிற்கு ஈடாகாது. அருகில் இருக்கும் போது அள்ளிக்கொள், தொலைந்த பின் தேடாது, அது மீண்டும் கிடைக்காத பொக்கிஷம் அம்மாவின் அன்பு.